Welcome to துரை என்கிற துரைசிங் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 ஏக்கர் நல்ல செம்மண் பூமிங்க, அக்ரி லேண்டுங்க. இப்போ இது புதுசாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வந்து 2 ஒரு நாள் தான் ஆச்சுங்க இந்த பூமி. இப்போ டிராக்டரோட பார்த்தீங்களா இந்த பூமி தானுங்க. இதுக்கு என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு அடுத்த பூமிங்க. மெயின் ரோடு போர்ட்டாக்கிலிருந்து ஒரு காட்டுக்கு அடுத்த காடுங்க, பின்னாடி பூமிங்க இந்த பூமி. தனி இபி 7.5 HP பெரிய சர்வீஸ் இருக்குதுங்க இதுக்கு. இந்த பூமிக்கு நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்க, நல்ல பூமி, செம்மண் பூமி. வருஷத்தில் 2 டைம் திருமூர்த்திமலை டேம் தண்ணி வாயுங்க இந்த பூமிக்கு. 6 மாதத்துக்கு ஒருக்கா 2 ஜூன் வருங்க இதுக்கு. இந்த 3.5 ஏக்கரை செம்மண் பூமிக்குங்க. கரெக்டாக 3.5 ஏக்கருங்க, ஒரே கையெழுத்துங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்டங்க ஒரு 200 வருஷமாக ஒருத்தர்கிட்டவே இருக்குதுங்க, பூமிக்காரர்கிட்டவே இருக்குதுங்க. இந்த பூமிக்காரர் பொள்ளாச்சியில் இருக்கிறாங்க. அவங்க பரம்பரை சொத்துங்க இது. இவர் அங்கே பொள்ளாச்சியில் அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுனால அதை கொடுத்துடலாம் தம்பி, பார்ட்டி இருந்தால் சொல்லு தம்பின்னு சொல்லி சொன்னாருங்க. நிறைய கேட்டிருந்தீங்க அக்ரிலேண்டு வேணும்னு, இருந்தால் சொல்லு துரசுங்க அப்படின்னு. நிறைய இந்த பல்லடத்துக்காரெல்லாம் ஊறப்பட்ட பேர் கேட்டிருந்தீங்க. பல்லடத்துக்காரர், உடுமலைப்பேட்டைக்காரர், பொள்ளாச்சிக்காரர் நிறைய கேட்டிருந்தீங்க அக்ரிலேண்டு வேணும் சொல்லு தம்பி மெயின் ரோட்லேருந்து அப்படின்னு. அவங்களுக்கொசரம் போடுற வீடியோ தானுங்க. இந்த பக்கத்தில் இருக்கிற தென்னை உள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது பாருங்க, கெஸ்ட் ஹவுஸு அதே மாதிரி 3.5 ஏக்கராங்க. இதுவும் அதே 3.5 ஏக்கராங்க. இதுக்கு ஒரு தனி இபி, தனி கிணறு, ஒரு 7.5 HP தனி கிணறு, இபி சர்வீஸில் இருக்குதுங்க. மெயின் ரோடு பேசுலேருந்து அடுத்த பூமிங்க, ஒரு காட்டுக்கு ரெண்டாவது பூமிங்க இது. போன டைமெல்லாம் வந்து உங்களுக்கு வாழை ஓட்டு எடுத்திருந்தாங்க பூமியில். இந்த டைம் வாழை ஓடுறது அவ்வளோ ஓட்டிகிட்டு இருக்குதுங்க. இதோடைய ப்ரைஸ் வேணும்னா நம்ம செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9442765878. துரை என்கிற துரைசிங் பேசுகிறேனுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டில் ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க இந்த பூமி. சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. பாருங்க, இந்த 1/2 ஏக்கருக்கு வந்து விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. பக்கத்தில் வந்து மாட்டுக்கு மலம்பில்லு மசாலா எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த லேண்டு தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இப்போ இந்த பூமி பார்க்கணும்னா நம்ம செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துரை என்கிற துரசுங்க தான் பேசுகிறேனுங்க. 9442765878. நன்றி, என்றும் உங்களுடன். பூமி வாங்குறவங்க மட்டும் தயவு செஞ்சு கூப்பிடுங்க. பொழுதுபோக்கு நிறைய பேர் கூப்பிட்றீங்க, தயவு செஞ்சு கூப்பிட்றாதீங்க. பொன்னான பொழுதை வீணடிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.